அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மற்றும் கரூர் மாவட்டம் பவித்ரம் இரண்டு இடங்கள்லேருந்து விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்கறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கண்ணுங்க. ஐந்து மாதம் கரெக்டாக முடியுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது குறைப்பழுது இல்லாத காங்கேயம் கிடாரி கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. கட்ட முகம்ங்க, நல்ல உடல் அமைப்புங்க, சாட்டை வராட்டு இருக்குங்க கண்ணு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வாரான மாடாக வந்து சேருங்க. காங்கேயத்தில் தெளிவான கன்று வேணும், செவலை கன்று கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. மீண்டும் இரண்டு மாதங்கள் கழித்து குடல் புழு நீக்கம் நீங்கள் செய்யணும். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் மாற்றி கொடுக்குறோங்க. முகர்கயிறு மாற்றி வச்சுருக்கிறோம். கண் ரொம்ப குணமான கண்ணுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கண். நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம், அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம். விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, அடுத்த நாள் நம்ம வேற ஒரு பதிவு போடுறோம், அதில் ஒரு கன்று பார்க்குறீங்க, அப்போ அட்வான்ஸை மாற்றிட்டு வேறு கன்று எடுத்துக்கலாமான்னா கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. எந்த வீடியோவில் எந்த கண்ணை பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு தெளிவாக பிடிச்சிருந்தா மட்டும் அந்த கண்ணுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குறோமுங்க. இறக்குனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. தெளிவான கன்றுகள் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பதிவுலையுமே செக் பண்ணி பதிவாக கொண்டு வர்றோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வந்து முடிவெடுக்கலாமுங்க. வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒன்றுக்கு ரெண்டு முறை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணாதீங்க. நேரில் வந்து கூட பார்த்து தேர்வு செஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தெளிவான மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாத கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. இதையும் செவலை கண்ணு ஜோடியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செவலை மயிலையில் ஜோடியாக கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட் கன்றுகளாக வேணும்னா வாங்கலாமுங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணமான கண்ணுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க.
நல்ல மாடாக வந்து சேருங்க. ஷெட்டுக்குள்ளேயே இருந்ததுனால கொஞ்சம் கருக்காக இருந்த மாதிரி இருக்குதுங்க. கண்ணை வந்து நம்ம வெயிலில் தனித்து கட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த முடி பூரா கழிஞ்சு நல்ல மயிலையில் தெளிவான கண்ணாக இருக்குங்க. வயது ஆறு மாதங்கள், சுழி சுத்தமான காங்கேயம் கிடாரி கன்று. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. நல்ல குணமான மாடுங்க. நாலு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை வந்து நான்கு மாதம் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தற்போது எந்த கறவையும் இல்லைங்க. கண்ணை வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் நம்ம விற்பனை பதிவாக கொண்டு வரோம். சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாற்றம் வந்ததுன்னா நீங்கள் கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து எங்களுக்கு பாலுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணணும்னு வீடியோ அனுப்புனீங்கன்னா வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு மயிலை மாடுங்க. ஈத்து மூணா ஈத்துங்க. நாலு மாதம் செனை உறுதி பண்ணி இருக்குதுங்க. கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்க முடியும். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு நீங்கள் கண்ணுக்கு விடலாமுங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. கொம்பு தலையாகட்டும் மடியால் சுத்தமாகட்டும் எல்லாத்துலேயுமே தெளிவான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏற்கனவே ஒரு மாடு வச்சுருக்கீங்க, அந்த மாடு பால் வற்றும் போது கறவைக்கு இன்னொரு மாடு வேணும், மேய்ச்சல் இருக்குது, வாங்கி விடலான்னு நினைக்கிறவங்க நல்ல கூறுவாரான காங்கை மாடாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நாலு கால் கருப்பு, வால் இறக்கம், தாடகொடி, முக அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, பயிர் கொம்பு, குட்டை முகம், நல்ல குணவனம் என எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான தரமான மயிலை மாடுங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்புங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்துலேயே ரெண்டு ரெண்டு லிட்டர் கா கண்ணுக்கு போக கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து அதே கறவை இல்லை இன்னும் கூடுதலான கறவை எதிர்பார்க்க முடியுங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். நீங்கள் கைத்து தூக்கி மாட்டினுடைய முதுகு மேலே போட்டு எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். அழகு லட்சணத்தில் ரொம்ப தெளிவான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாம் நீத்து மயிலை மாடு இருபது டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனுங்க. மயிலை காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். சாமி சிலையாட்டு நிற்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல் செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு மீண்டும் இது தலையீத்து கண்ணோடு இருக்குதுங்க. அடுத்த ஈத்துக்கு நான்கு மாதம் சினையும் உறுதியாயிருச்சுங்க. உங்களுக்கு கன்று மாடு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், கன்றுக்குட்டி தனிச்சு வேணாலும் வாங்கிக்கலாம். மாடு வித்துருச்சுன்னா கன்று தனியாக தர்றோமுங்க. மாடு ரெண்டு பல்லுங்க, செவலை மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கிடாரி கன்று. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் தலைச்சனில் பால் கறந்துருக்குறாங்க. ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கன்று. கண்ணுக்கு மறையோ வெள்ளை புள்ளியோ எதுவும் இல்லைங்க. தெளிவான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு அடுத்த ஈத்துக்கு மீண்டும் வந்து நாலு மாதம் சினை உறுதியாயிருச்சுங்க. கால்நடை மருத்துவர் வச்சும் செக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு சினை உத்தரவாதம் கொடுக்குறோம். கண்ணுக்கு மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க, அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். பல்லு ரெண்டு பல்லு தானுங்க கிடாரி. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவு, அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குது. உங்களுக்கு செவலை மாடு காராம்பசு கிடாரி கண்ணோடு வேணுன்னா தேர்வு செய்யலாம். தற்போதைக்கு கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு முக்கால் லிட்டர், சாயங்காலம் ஒரு அரை லிட்டர் அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. பெரும்பாலும் கன்று காராம்பசு கன்று அப்படிங்கிறதுனால அவங்க கண்ணை வந்து மூட்டை விட்டுட்டு விட்டுருக்காங்க. தெளிவான கன்று மாடாக வேணும், செவலை மாடு காராம்பசு கிடாரி கண்ணோடு வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மாடு கன்று இரண்டும் சேர்த்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னா கன்று தனிச்சு தர்றோங்க. மாடு ரெண்டே பல்லு தானுங்க. சினையும் உத்தரவாதத்தோடு இருக்குதுங்க. தற்போதைக்கு கறவை குறைவாக இருக்குது. ஆனால் இளங்கறவையில் ஒன்றொன்றரை லிட்டருக்கு தெளிவாக கறந்துருக்குதுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.